ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome, வணக்கம் அப்படின்னு நான் வீடியோக்குள்ளே போயிடுறேன். நிறைய டைம் வேஸ்ட் பண்ணாமல். ஒருத்தர் சோகமாக நின்றுட்டு இருக்கார்ல, அந்த சோக கதையை கொஞ்சம் கேட்டுட்டு அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே மூஞ்ச காட்டுங்க, என்ன சோகமாக இருக்கீங்க கொஞ்சம் சொல்லுங்கள்,
நான் ஏன் சோகமாக இருக்கேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்துட்டு இவங்க தான் இருந்திருக்காங்க.
கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள். அவங்க இவங்க ரெண்டு பேர் இருந்திருக்காங்க.
இதான் இவங்க லியோ. இப்போ நாங்கள் பேர் மாற்றிட்டோம்.
ம்
ஆனால் ரோலக்ஸ் தான் இவங்களோட ஒரிஜினல் நேம்.
எங்கே மேலே அந்த பச்சாயா நம்ம பேர் வச்சு கருப்பை உள்ளே ஓடிட்டாங்க.
அது கருப்பாய். ஆமாம். ஸோ இப்போ என்னென்னா, இங்கே நம்ம வீட்டுக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் வெயிலில் வந்துட்டு எப்பயும் போல தான் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த மொட்டை மாடின்றதை கவனிக்காமல் நம்ம வந்துட்டு நம்ம படுற பாடு இருக்கே, நம்மளுக்கே கஷ்டமாக இருக்குது. ஸோ இவங்களும் கஷ்டப்படுறாங்க, அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சவுண்டெல்லாம் வந்துட்டு விசில் அடிக்குது விசில் அடிக்குது சொல்லி சொல்லி அங்கேருந்து அப்படியே ஷிஃப்ட் ஆகி ஷிஃப்ட் ஆகி இல்லை இல்லை நான் கூட அடித்து பார்த்தேன், வரல.
நல்லா செக் பண்ணீங்களா? குக்கர் விசில் எதுவும் இல்லைல்ல? வரல.
ஸோ அப்படின்னு கடைசியில் இங்கே வந்திருக்காங்க. ஸோ இவங்களை நம்ம கைக்கு அடக்கத்தில் வைக்கிறதுக்கு பதில் இவங்களை வந்து கொடுத்துடலாம் யாருக்கிட்டையாவது அப்படின்னு ஒரு ஒரு இதாக தான் ஒரு மனசு வருத்தமாக இருக்குது.
ஏன் சுதந்திரம் பறக்க விட்டுறலாமே.
ஏற்கனவே ஒன்று பறந்து போய் காக்காலாம் கொத்தி என்ன ஆச்சுன்னு தெரில.
ஆமாம், இது சுதந்திரமாக நீங்கள் சொல்கிறீங்கல்ல கூண்டில் அடைக்காதீங்க அடைக்காதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம கூண்டில் அடைக்கிறத விட சுதந்திரமாக விட்டோம்னா செத்து போயிடும்.
ரொம்ப கஷ்டம்.
இது இவங்கெல்லாம் வாழ மாட்டா. அது என்னது?
இல்லை, இதை வாங்குறவங்களும் இருக்காங்க. இப்போ நம்ம நான் என்ன பண்ணேன், என்னோடய வாட்ஸ்அப்லேயே போட்டேன்.
ம்
ரெண்டு மூணு பேர் வந்துட்டு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, நம்ம கூடயே இருந்துச்சே அப்படின்ட்டு. ஸோ எல்லாமே அப்படியே ஃபுல் செட்டும் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு கூண்டோடு கொடுத்துடலாம்.
கூண்டோட கூண்டோட ஃபுல் செட்டோட ரெண்டு பறவை. ஒன்று வந்து ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு, இன்னொன்று வந்து காக்டெயில். அது மேலா ஃபீமேலான்னு நாங்கள் பார்க்கல, ஏன்னா குழந்தையிலேருந்து வளர்த்தோம்.
ஆமாம், இவர் அதுவும் இல்லாமல் இவர் வந்து டேம்டு தான், உங்களுக்கே தெரியும்.
ஆமாம்,
அந்த கதை கொஞ்சம் லாக் பண்ணுங்கள்.
அந்த கதவு மூடிதான் இருக்குது, நீங்கள் திறந்துக்கலாம்.
பா பா
என்ன நாயை கூப்பிட
அப்படியே ஆ
ஆக்சுவலாக அது ஹாலில் வச்சு நம்ம அழகாக வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டுக்கு வெளியே வச்சுக்கலாம். இது என்னன்னா ஒரு ரூம்குள்ளே வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது ஒன்று சவுண்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று கிடையாது, ஒன்றே ஒன்று தான்.
அப்படியே
சவுண்டுக்காக மட்டும்தான் நாங்கள் இங்கே கூட்டு வந்து வச்சுருக்கோம்.
ம்
இது டேர்ம்டு உங்கள் கையிலே வந்து நிற்கும். எல்லாமே நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்கோம். பா
ரோலெக்ஸு லியோன் ரெண்டு பேர் வச்சோம் அழகாக. இது பாருங்க எவ்வளோ அழகாக வருது பாருங்க கையில்.
அப்படியே
ம் ஏறிச்சா?
ம்
நல்லா பெருசாக வந்துருச்சு.
ம் குட்டி பதிமூணு நாள் குட்டிலேருந்து நான் தான் நான் தான் அம்மா அப்பா எல்லாமே.
குழந்தையிலேருந்து நம்ம வச்சுருந்தோம். ஆமாம், ஃபீட் பண்ணதெல்லாம் நாங்கள் வீடியோலேயே போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். அதுக்குன்னு தனியாக வாங்கி செரலாக்கு மாதிரி கலந்து சிரிஞ்சு வாங்கி அதில் வந்து கொடுப்போம்.
ம்
சூப்பராக சாப்பிடும். அதுக்குன்னு தனியாக வந்துட்டு வைக்கோல்லாம் வாங்கி என்னென்னவோ பண்ணி வளர்த்துட்டோம். அது ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இந்த விஷயமா இதுக்காக நாங்கள் கொடுப்போம்னு கேட்டால் கண்டிப்பாக அதுக்காக கொடுக்க மாட்டோம். இந்த சவுண்டு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்காக இல்லை. மெயினாக பார்த்தீங்கன்னா
வெயில் இப்போ இப்போ நான் பேசும்போது பாருங்கள் வேர்க்குது. அதை நம்ம சொல்லிடுறோம், இது சொல்ல முடியாது.
ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, பறவைங்களுக்கு அந்த ஃபெதர் இருக்கிறது வந்து வெயில் தாங்கும், குளிர்லாம் தாங்கும் தான் சொல்கிறாங்க.
ஸோ பா பா
ஆனால் அது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
பா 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 பா
அது இல்லாமல் இப்படி உள்ள அடக்கமாக வச்சுக்கிறதுக்கு யாராவது நிறையா பறவைங்களோட விட்டாங்க அப்படின்னா அது பழகிட்டு நல்லா இருக்கும்ல. அதனால் சரி கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஏறி. ஸோ நான் இன்னொன்று ஒன்று சொல்லியே ஆகணும்.
ம்
ஒரு வாட்டி வீடு பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம். அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை போல இருக்கு.
ம் ம் ம்
ரெண்டு இந்த மாதிரி காக்டெயில் தான் எட்டி பார்க்குது.
எட்டி பார்க்குது. நீ கையை காட்டணும்னு ஓடிடுச்சாங்க ரெடி.
ரெண்டு ரெண்டு காக்டெயில் தான்.
ம்
அதை வந்துட்டு ரெக்கையை கட் பண்ணிட்டாங்களா அது எனக்கு தெரியாது.
ம்
ஆனால் வா வா சமைக்க போகலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க பின்னாடியே போகுது.
இதுவே கீழே இறக்கி விட்டா அழகாக நடந்து வரும், சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஆ அப்படியே தத்தி தத்தி வருவார். அவங்க சொல்கிறாங்க, அதான் அவங்களுக்கு குழந்தை இல்லை, இதை வந்து குழந்தையா பாவிச்சு அதை வந்து ரெண்டு வளர்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இவங்கெல்லாம். ஏன்னா நாய் மே இப்போ நாய் வளர்க்குறதும் வந்துட்டு கொஞ்சம் இதுதான் கஷ்டம்.
நிறைய பேர்
ஏன்னா அவர் வந்து வெளியே போகணும், ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு. நாங்களும் வளர்த்துருக்கோம்.
ஃபுட்டு, க்ளீனிங்கு, இன்ஜெக்ஷனு நிறைய விஷயம் இருக்குல்ல.
ஆமாம், நிறையா இருக்குது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவங்க கொஞ்சம் ஜாலி ஆகிட்டாங்கன்னா கக்க கக்க கக்குன்னு சிரிப்பாங்க, சவுண்டு கொடுப்பாங்க. அது
இவங்களோட வீடியோஸ் நம்ம நிறையா பார்க்கணும். பாட்டு பாடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, நிறைய இருக்குது.
டான்ஸாக
இது ஆடிச்சு ஸ்டார்டிங்கில் அந்த பாட்டை நாங்கள் இதுக்கும் போட்டோமா, பார்த்துட்டு பாட் பார்த்துச்சு, மொபைல்லே பார்த்துட்டு அதே போல் பண்ணுச்சு. அப்போ நாங்கள் அந்த ட்ரைனிங் கொடுத்தோம்.
அதுவும் மொபைல் பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, இது ரொம்ப மொபைல் பார்க்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் நிறுத்திட்டோம். இல்லை விஜய்?
ஆமாம், இன்னைக்கு ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷனாக இருக்குது.
சரி, ஓகே. ஸோ சொல்லு, அவங்களுக்கு சொல்லு, நான் வந்து இன்னொரு வீட்டுக்கு போக போகிறேன், இவங்களை விட்டு பிரியறதுக்கு மனசு வரமாட்டுது சொல்லு.
சொல்லு.
ஆல்ரெடி இவர் தான், இவர் எனக்கு ஃபேவரட் தான். ஆனால் இவரை விட எனக்கு ஃபேவரட் ஆல்ரெடி நம்ம வீட்டை விட்டு போனவர் தான்.
பறந்து போனவர் தான்.
மூணு நாள் வந்துட்டு மைண்டே ரொம்ப அப்செட் ஆகி போச்சு.
மூணு நாளா ஒரு வாரம் இருந்தது அந்த அப்செட்டு.
ரொம்ப இல்லை இப்போ வரைக்கும் எனக்கு இல்லை. அந்த எப்படி இருந்துச்சுன்னா அப்படியே எனக்கு ஆ மூளை அப்படியே ஒரு மாதிரி எனக்கு அப்படியே எப்பா அதெல்லாம் நான் விவரிக்க முடியாது அந்த மாதிரி.
ஒருத்தவங்களை இழந்துட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது. தெரு தெருவாக திரிஞ்சிட்டு இருந்தோம் நாங்கள் வேறு, தெரு தெருவாக திரிஞ்சிட்டு இருந்தோம், இது மாதிரி கத்திக்கிட்டு இருந்தோம். ரொம்ப ஆனால் கஷ்டப்பட்டோம்.
ரெண்டு நாள் கழிச்சு ஒருத்தவங்க வந்து சவுண்ட் அங்கே கேட்டுச்சுப்பா அப்படின்லாம் சொல்லி ரொம்ப இது வந்தது. ஓகே, சரி, பாய் சொல்லு. வா வா, இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் வீடியோ இருக்குதுன்னு சொல்லிச்சு விஜி. அந்த இது போய் பார்ப்போம்.
இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குல்ல, நம்ம அது வேறு வீடியோ கண்டிப்பாக போடுவோம்.
ஆ ஆமாங்க, அதுக்கு போய் பார்ப்போம்.
ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பிட்டோம். என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட் அஸ்வின் வீடுன்னு சொல்லியிருப்போம். அவங்க பாப்பா வந்துட்டு ஏஜ் அட்டன் பண்ண ஃபங்க்ஷன், மஞ்சள் நீராட்டு விழா, அதுக்கு தான் கிளம்பிட்டு இருந்தோம். நாங்கள் நாலு பேருமே போனோம். அவங்க எங்களுக்கு மட்டும் ஃபேமிலி ஃப்ரெண்டு கிடையாது, எங்கள் அப்பா அம்மாவுக்குமே தெரியும். அதனால் அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. நாங்கள் இங்கேருந்து கிளம்பி போயிட்டோம். அம்மா வீட்டுக்கிட்ட அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் கூட பார்த்தீங்கன்னா ரிதன்யா வந்திருந்தா. அவள் அவங்க அண்ணனுங்களுக்காக வந்துட்டா. சூப்பராக ட்ரெஸ் பண்ணியிருந்தா பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கா. அவளை வீடியோவில் காட்டினோடனே ஒரு வெக்க வர வந்துருச்சு. அதான் நாங்கள் சொல்லிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டோம். சூப்பராக பண்ணியிருந்தார், செம்ம பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தாங்க அவங்க. நல்லா இருந்துச்சு. அதாவது நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருந்து ஒருத்தவங்க ஃபங்க்ஷன் பண்ணும்போது அந்த ஃபங்க்ஷன் போகும்போது நமக்கு எப்படி இருக்கும்னா, நம்ம ஃபேமிலி நம்ம ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரியே இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு மூமெண்ட்டு சூப்பராக மேலே தரலாம் வச்சுட்டு அதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நாங்கள் லேட்டாக தான் போயிருந்தோம். அதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா இன்னொரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் இன்னொன்று எங்களுக்கு இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு அப்புறம் மத்தியானம் கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த கிஃப்டெல்லாம் பேக் பண்ணிட்டு கிளம்புறதுக்குள்ளே லேட் ஆகிடுச்சு. அப்புறம் அம்மா வந்திருந்தாங்க. அம்மா, அப்பா, அப்புறம் நாங்கள் இவங்கெல்லாம் முன்னாடி உட்காந்துருந்தாங்க. நாங்கள் பின்னாடி உட்காந்துட்டு தேவையான அளவு வீடியோலாம் எடுத்திருந்தோம். ஸ்டார்டிங் அதாவது நாங்கள் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஃபங்க்ஷனு, நாங்கள் வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் போனோம். ஆனால் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணவே ஆரம்பித்தாங்க. மேலே பார்த்தீங்கன்னா தாய் மாமன் சீர் அதுதான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்பா வந்துட்டு கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி நீங்கள் மட்டும் போங்கன்னு சொல்ல முடியல, அதனால் இல்லை சீக்கிரமாக கிளம்பி நீங்கள் ஃபஸ்ட்டு போங்கன்னு சொல்ல முடியல. அதனால் நாங்களுமே கூட போய் லைனில் நின்றுட்டோம். கொஞ்ச நேரம் நின்றுட்டு வெயிட் பண்ணிவிட்டு ஃபங்க்ஷன்லாம் முடிகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் போகணுன்றதால இவங்க கூடயே வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு பெரியவனுக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால சீக்கிரமாக வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் படிக்கணும் அப்படின்னாலாம் சரி ஃபங்க்ஷனை சரி ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு சீக்கிரம் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைனில் நின்றுட்டு இருந்தோம். சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த கிஃப்ட் ஆகட்டும், பிரியாணி தான் செம்மையாக சாப்பாடு எல்லாமே வந்துட்டு மன நிறைவோடு அவங்க பண்ணியிருந்தாங்க. இந்த மேக்கப்புமே சூப்பராக இருந்துச்சு. நான் பாப்பா வீடியோ எடுக்கலை, சரி வேண்டாம் காட்ட வேண்டாம் அப்படின்ட்டு தான் எடுக்கல. அவளுடைய மேக்கப் அழகாக இருந்தது. அவ்வளோ குட்டியாக இப்போ நம்ம வந்து ரிதன்யாவில் எப்படி இருக்கா அந்த அதை விட குட்டியாக பார்த்துட்டு டக்குன்னு இவ்வளோ பெரிய பொண்ணாக பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அழகாக இருந்தா, பார்க்கவே சூப்பராக இருந்தா. நல்லா பண்ணியிருந்தாங்க ஃபங்க்ஷன், சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நின்று தனித்தனியாக எல்லாரையும் வீடியோ எடுக்கணும்னு, ஆனால் அவங்க எல்லாருமே பிஸியாக இருந்தாங்க. எங்கே தனியாக நம்ம நின்று வீடியோ எடுக்கிறது? அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் கொஞ்சம் வீடியோ இது ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட வந்துட்டோம். நான் சாப்பிட்றப்ப நீங்கள் வீடியோ எடுடா, இதெல்லாம் வீடியோ எடுக்க வேணும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவன் எடுக்கிறதெல்லாம் பாருங்களா, அவனை எடுத்துக்கிறான், அவனை சாப்பிட்றது ஆட்டுறது இந்த மாதிரியே எடுத்துகிட்டு இருந்தான். சரி ஓகே சொல்லிட்டு நான் பசங்களுக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து வைக்கும்போது எக்ஸ்ட்ரா ரெண்டு பேருக்குமே வைக்க சொன்னேன். வச்சதுக்கப்புறம் சாப்பிட்டோம். So mutton biryani, chicken sixty five, அதுக்கப்புறம் ரைத்தா, ப்ரெட்டு ப்ரெட் அல்வா இதெல்லாமே வச்சுருந்தாங்க. என் நான் வந்து இன்றைக்கி கண்டிப்பாக நிறைய சாப்பிடுவேன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா என்னால் அவ்வளோ சாப்பிடவே முடியல. நான் அவனை திட்டிட்டு இருக்கேன், மொபைலை வச்சுட்டு சாப்பிட்றா அப்படின்ட்டு. ஏன்னா இந்த கையில் வச்சுட்டு இருக்கா, வீடியோ எடுத்தது போதும்னு சொல்லிட்டேன். ஆனாலும் இன்னுமே வந்து எடுத்துக்கிட்டு இருக்கான், நீ சாப்பிட்றத எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்துட்டு அவனே சொல்கிறான், அம்மா நல்லா போந்தா கோழி மாதிரி போந்தா கோழி மாதிரி இருக்கம்மா அப்படின்னா. எனக்கே அப்படி தான் தெரிஞ்சிச்சு வீடியோவில், என்ன இவ்வளோ குண்டாக தெரியுறேன் நான் பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரி. சில சமயம் பார்த்தா வீடியோவில் ஒல்லியாக தெரிகிற மாதிரியும் இருக்கேன். சரி ஓகே. அப்புறம் என்ன ஆச்சுன்னு நடந்து வந்துட்டே இருந்தால் தனியாக எனக்கு இப்படி காலை இப்படி எடுத்து வைக்கிறேன், கொலுசு தனியாக கீழே கழண்டு விழுது. ஆனால் என்ன திருகாணியோடு விழுந்தது. அது அதில் ஒரு நல்ல விஷயம். இல்லாட்டி திருகாணி எங்கே விழுந்ததுன்னு தேடுற மாதிரி ஆயிடும்ல. திருகாணியோடு விழுந்துருச்சு. இது வந்து கட்டிங் பிளேட் வச்சு டைட் பண்ணாதான் எப்படி தான் கழண்டு வந்துச்சுன்னு தெரியல. எனக்கே வந்து செம்ம ஷாக் ஆயிடுச்சு. எப்பயோ மாட்டி லூஸ் ஆயிருக்கு, நான் கவனிக்காமல் விட்டுட்டு இருக்கேன். நல்ல வேளை திருகாணியோடு விழுந்ததால் நான் தப்பிச்சேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டில் போய் போட்டுக்கலான்னு பார்த்தேன். இது நான் பர்ஸும் கொண்டு வரல, பேகும் கொண்டு வரல, கவரில் தான் போட்டு எடுத்துகிட்டு போனேன். எதுக்கு ரிஸ்க், இங்கேயே போட்டு மாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிட்டு இவரு திருகாணியை விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் எடுத்து எப்படியோ கண்டுபிடிச்சி கொலுசை மாட்டிட்டு அப்புறம் அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்புனோம். வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா இங்கே என்ன சொன்னாங்க, ரெண்டு பேரும் காய்கறி வாங்க போகிறோம், நீங்கள் நேராக வீட்டுக்கு போங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா என் தம்பி வந்து இதுக்கு போயிருந்தான், கேரளா tour போயிருந்தான். அதனால் அவன் நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தான். அவன்கிட்ட நான் இங்கேருந்து அவன் ஊரில் இருக்கும்போது, கேரளாவில் இருக்கும்போது நான் இங்கேருந்து ஃபோன் பண்ணி சொன்னேன், அங்கே வர்க்கின்னு ஒன்று விற்கமாடா, அதை வாங்கிட்டு வாடான்னு. அந்த அந்த பையன் என்ன பண்ண, தேடி தேடி பார்த்துட்டு அது எனக்கு கிடைக்கலன்னுட்டான். தேடி இருப்பானான்றதே எனக்கு டவுட்டு தான். ஏன்னா அவன் மெனக்கட்டு இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான். போகும்போது இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வர ஆள். ஆனால் நான் சொன்னேன் அப்படின்னா, இப்போ என் அக்காங்கெல்லாம் சொன்னாங்க அப்படின்னா அவங்களுக்காக வாங்கிட்டு வர ஆள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கேருந்து கிளம்பி போனோம். ரெண்டு வண்டி தான். இப்போ எல்லாம் பெருசாயிட்டானுங்களே, அதனால் வந்து ஒரு வண்டியில் நாலு பேர் போகிறதுலாம் கிடையாது. முதல்ல நாலு பேர் தான் போயிட்டு இருந்தோம். இப்போ நாலு பேர்லாம் போகிறது கிடையாது. நான் ஸ்நாக்ஸை தான் உட்காந்து பாகம் பிரிச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாருமே ஆல்ரெடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால நான் எங்களுக்கு தேவையானது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு மீதி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். நாலஞ்சு ஸ்நாக்ஸு. அப்புறம் அம்மா வீட்டிலேருந்து அங்கேருந்து கிளம்பி ரிதனியா கொண்டு போய் இங்கே சரண்யா அவங்க வீட்டில் விட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வர வழியில் பால் வாங்கிட்டு போயிடலாம், காலையில் எந்திரிச்சு அனுப்பணுமேன்னு சொல்லிட்டு பாலை வாங்கிட்டலான்ட்டு பாலை வாங்கிட்டோம். நைட்டு சண்டே அப்படின்றதால பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பால் கிடைக்கல. பாருங்கள், அங்கேருந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் அங்கே ஒரு கடை இருந்துச்சு, அங்கேயும் பால் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இவனுங்க கொஞ்ச நேரம் படிக்கலாம் அப்படின்னு நாங்கள் வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒம்போதே கால் ஒம்போதரை ஆயிடுச்சு. சரி பத்தரை மணி வரைக்கும் படிக்கிறோம் அப்படின்னானுங்க. சரி படிச்சிருங்க, நான் டெஸ்ட் இருக்குன்னு சொன்னாங்க. காலையிலையும் எந்திரிச்சு படிப்பாங்க, இருந்தாலும் இப்பயே படிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு படிக்க வச்சோம். ஸோ இந்த vlog அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.